உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Palani Madina நகர் பகுதியில் மருத்துவ கழிவுகளுடன் கூடிய ஊசி மருந்துகள் கலந்த கழிவுகளை கொட்டியதால் பொதுமக்களுக்கு திடீர் மூச்சு திணறல், கால்நடைகளுக்கு வாயில் நுரை வந்து ஏற்பட்டதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சிக்குட்பட்ட இஸ்லாமியர்கள் அதிக வசிக்கும் பகுதியான மதினா நகர் பகுதியில் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு இரண்டு வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதியில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த சுகாதார கழிவறை பழுதடைந்ததால் அதை இடித்துவிட்டு புதிதாக கட்டிடம் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக கட்டிடம் கட்டுமான பொருட்களை கொண்டு செல்வதற்காக அந்த பாதை முழுவதும் குண்டும் குழியுமாக இருந்ததால் அதற்கு தற்காலிக பாதை அமைப்பதற்காக மண் கொட்டும் பணி நடைபெற்றது. அப்போது அந்த பகுதியில் பெரிய பள்ளிவாசல் ஆரம்ப சுகாதார நிலையம் இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வரும் இடத்தில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவ கட்டிட கழிவுகளையும் ஊசிகள், ஆசிட் பாட்டில்கள், மருந்துகள், பெட்டிகள் கலந்த கட்டிட மண்ணை இந்த பகுதிக்கு கொண்டு வந்து கொட்டியதால் கடும் துர்நாற்றம் வீசியதாகவும், இதனால் நாங்கள் நேற்று முதல் வீட்டில் குடியிருக்க முடியவில்லை என்றும் அதிகாரிகளிடம் தகவல் சொல்லியும் கண்டுகொள்ளவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அங்கிருந்த மண்ணை கொட்டும் போது மருந்து பாட்டில் உடைந்ததில் திடீரென சுவாச கோளாறு ஏற்பட்டதாகவும், அருகில் இருந்த மாடுகள் கால்நடைகள் திடீரென கீழே விழுந்ததாகவும், மாட்டின் வாயில் நுரையை தள்ளியதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த நகர் நல அலுவலர் மனோஜ் உடனடியாக பார்வையிட்டு அந்த மண்ணை எடுத்து மாற்று வழி செய்ய ஏற்பாடு செய்வதாக கூறினார். REPORTER VISION செய்திக்காக செய்தியாளர் பாலமுருகன்.
முதல்ல எத்தனை மாடு இருந்துச்சுங்க?
யாருமே குடியிருக்க முடியல, எல்லாம் வெளியே போகிறாங்க. உடனடியாக இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுத்து அப்புறப்படுத்தி மாற்று தூய்மையான மண்ணை கொண்டு வந்து கொட்டி அதனால வெளியே மூச்சு திணறல் நோய் வருது, மாடுகள் வந்து வெளியே போகிறாங்க. தெருவுக்குள்ள வந்து வெளியே ஒன்றும் இருக்க முடியல. வார்டுங்க ஈஸியாக கிடக்குது, பூரா மெடிசன் பாட்டிலாக கிடக்குது. மருத்துவ வார்டு அதிகமாக இருக்குதுங்க. சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு எஸ் எம் சிக்கந்தர் பாதுஷா.
அப்பாஸ் தான் அந்த வண்டிக்கிட்டே நின்றுக்குச்சு, போடக்கூடாது அந்த மண்ணு. அப்பாஸ் தான் அந்த வண்டிக்கிட்டே நின்றுக்குச்சு, போடக்கூடாது அந்த மண்ணு. ஊசியா
மருத்துவ கழிவு கொண்டு வந்து கொட்டி விட்டாங்க. நேற்று ஒன்றும் இருக்க முடியலைங்க.
ஆசிட் பாட்டில் இருந்து கடந்துச்சு அம்பிட்டு நாங்க குளத்துக்குள்ள தூக்கி போட்டோம்.
அந்த ஆசிட் பாட்டில் உடஞ்சது.
நாங்கள் மதுரா நகர் பகுதியில் இருக்கிறோம். இது பெரிய.